அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான நேய நெஞ்சங்களே, அருமையான வாசக பெருமக்களே, என்னுடைய இஸ்லாமிய யூடியூப் தளத்துடைய அன்புக்குரிய நேயர்களே, அனைவருக்கும் மீண்டும் நான் சந்திப்பதில் அடைகின்றேன் பெரும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அழகிலா அருளும் அளவிலா அன்பும் இலகுமோரின் இனிய பேர் போற்றி உலகெல்லாம் படைத்தே உயர்வுற காக்கும் அல்லாஹ் தனக்கே புகழெல்லாம் உரிய அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய கடந்த யூடியூப் தளத்திலே நான் சொன்ன தலைப்பெரு சம்பந்தமான விஷயம் நிறைய பேருக்கு தெளிவையும் அறிவையும் தந்ததாக சொல்கிறார்கள், தட்டி கொடுக்கிறார்கள், பாராட்டினார்கள். பாராட்டினவர்களையும் பாராட்டாதவர்களையும் பார்த்து மகிழ்ந்தவர்களையும் பயன்பெற்றவர்களையும் இந்த வேளையிலே நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு, அன்பான நேய நெஞ்சங்களே, என்னுடைய இந்த உரை மிக முக்கியமாக இலங்கை முஸ்லிம்களுக்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு செய்தி என்று நான் தீர்மானித்ததனால் இந்த செய்தியை சொல்வது என்னுடைய கடமை என்றும் நினைக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இதுபோன்று ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு நாள் இலங்கை வானொலியில் நான் அதிகாரியாக ஒரு உத்தியோகத்தராக நிரந்தரமாக தொழில் பெற்றேன். இன்று ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நான் இன்று நான் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நேற்று போன்றிருக்கிறது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம், எழுபத்தேழாம், எழுபத்தெட்டாம் ஆண்டுகளில் என்னுடைய திறமையை கண்டிருந்த எனது முன்னாள் முஸ்லிம் சேவையுடைய முதல் பணிப்பாளர் மர்ஹூம் வி அப்துல் கபூர் அவர்கள், தோப்பூரை சேர்ந்தவர்கள். அவர்கள் என்னை வானொலிக்கு அழைத்து நிகழ்ச்சிகள் கொடுத்து பிள்ளைகளுக்கான நிகழ்ச்சிகளை நடத்த கொடுத்தார்கள். பிஞ்சு மனம், சிறுவர் குரல், சவுத்துல் அவுலாத் போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி நான் அனுபவம் முயற்சி பெற்றேன். பின்னர் நிரந்தரமாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நான் தொழில் பெற்றேன் இதே ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில். அந்த நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நடந்து வந்த நான்கு தசாப்தங்கள் தாண்டி என்னுடைய அனுபவம் மிக முக்கியமானது. இலங்கை வானொலியில் அசான் பற்றி ஏன் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்கிறது என்பதற்கான காரணத்தை சொல்கையில் நான் கண்டிப்பாக கடமைப்பட்டதாக அதனை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இலங்கை வானொலியில் அசான் ஒலிபரப்பாகிய வரலாற்றை சகோதரர்கள் பலர் சுட்டி காட்டுவார்கள். நம்முடைய இளம் ஊடகவியலாளர் சகோதரர் செய்தி ஆசிரியர் வானொலியுடைய ஃபஸ்ஹான் நவாஸ் தன்னுடைய யூடியூப் தளத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அதனை தேடி பார்த்தால் சுதந்திரத்துக்கு முந்தைய ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னர் மர்ஹூம் கலாநிதி பதியுதீன் மஹமூத் சர் ராசிக் ஃபரீத் போன்ற பெருமக்களுடைய முயற்சியினால் உற்சாகத்தினால் இலங்கை வானொலிக்கு ஒரு நிகழ்வு காரணமாக அழைத்து வரக்கப்பட்டு அழைத்து வரப்பட்டவர் மர்ஹூம் காரி டபிள்யூ எச் எல் எம் ராமிஸ் ஜாலிம் அவர்கள். கொழும்பிலே பிரபல்யமான ஒரு குடும்பத்தில் வளர்ந்தவர்கள். கொழும்பு சாஹிரா கல்லூரியிலே அதிபர் ஆசிரியராக, போதனாசிரியராக, சன்மார்க்க போதகர் கடமையாற்றியவர்கள். தன்னுடைய அசானை இலங்கை வானொலி மிகவும் அமைதியாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அசான் அன்று ஒலித்தது இன்று வரை ரமலான் பனிரெண்டாம் நாள் ஒவ்வொரு நாளும் வானொலி முஸ்லிம் சேவையில் நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. இஃப்தார் வேளையில் ஒலிக்கிறது. அதே போல ரமலான் பதினாறிலும் நாங்கள் ஒளிபரப்பு ஒளிபரப்பு செய்கிறோம். டபிள்யூ எச் எல் மர்ஹூம் டபிள்யூ எச் எல் எம் ராமிஸ் ஜாலிம் அவர்களுடைய அந்த அசான் கேட்பதற்கு மிகவும் இனிமையானது.
இன்னும் அந்த வானொலி அசான் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. எத்தனை ஆண்டுகள் என்று எண்ணி பாருங்கள். அதுபோக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே சுட்டி காட்டுவேன். இலங்கை வானொலியில் இப்பொழுது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக உங்களுக்கு தெரியும் ஐந்து வேளை அசான் ஒளிபரப்பாகிறது. ஏன் இதற்கு இதன் பின்னணி என்ன என்பதை என்னுடைய யூடியூப் தளத்தில் சொல்வது என் கடமை என்பதனால் தான் சுருக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எவ்வாறு சவ்வால் தரப்பறை சொல்லி மக்கள் தெளிவு பெற்றார்களோ இந்த அசான் விஷயத்திலும் சில தெளிவுகள் தேவை என்பதை நான் இங்கே சுட்டி காட்ட வேண்டும். என்னுடைய இந்த புத்தகம் இருக்கிறதே, முஸ்லிம் சேவையின் வரலாற்று புத்தகம். நான் சுருக்கமாக இந்த புத்தகத்தை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியிட்டேன். வெளியிட்ட பொழுது இதனை நிறைய பேர் வரவேற்றார்கள், வாசித்தார்கள், பயன் பெற்றார்கள் என்பது எனக்கு தெரியும். வானொலி முஸ்லிம் சேவையின் சுருக்க வரலாறு இந்த புத்தகத்திலே யார் யாரெல்லாம் கடமையாற்றினார்கள், எப்படி வானொலி நிறுவனம் எவ்வாறு உருவானது, முஸ்லிம் சேவை எவ்வாறு வளர்ந்தது, கலாநிதி பதியுதீன் மஹமூத் அவர்கள், சி ஏ எஸ் மதிக்கார் அவர்கள், அதன் பின்னர் சர் ராசிக் ஃபரீத் போன்ற பேர தலைவர்கள் முயற்சித்து வானொலி முஸ்லிம் சேவையை கட்டி காப்பதற்கு பல வகையில் உதவி செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சார் நிகழ்ச்சியை தனியாக கொடுத்த மார்க்கம் எம் எம் நலீம் ஹாஜியாருடைய கொடுப்பளவில் அது ஒளிபரப்பானது சகர் நிகழ்ச்சி. அத்தகைய காலகட்டத்தில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் இங்கே சுட்டி காட்டியிருக்கிறேன். என்றாலும் இந்த நூலை பொறுத்த மட்டில் அசானுக்குரிய வரலாறை நான் எழுத தவறிவிட்டேன், சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். காரணம், அந்த அசானுடைய வரலாறு தனியான ஒரு புத்தகமாக சொல்லப்பட வேண்டும். தென் இலங்கையிலே வெலிகாம என்ற பெரிய ஒரு சிறு அருமையான ஒரு ஊரில் இரண்டு பள்ளிவாசல்கள் இடையில் நடைபெற்ற ஒரு சர்ச்சை இலங்கை வானொலியில் மாத்திரமல்ல முழு நாட்டிலும் ஒலிபரக்கிகளில் அசான் சொல்வது தடுக்கப்பட்டது, குறைக்கப்பட்டது. சவுண்ட் குறைத்து ஒலிபரப்புமாறு நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்தது. வலிகாமத்தின் அந்த இரண்டு மஸ்ஜிதுகளிலும் அது எந்த தரீக்காவாகவும் எந்த தௌஹீதாக எந்த ஜமாத்தாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அசான் சொல்ல வேண்டுமே ஐந்து வேளை. ஆனால் சூழல் மாசடைவது காரணமாக நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து அந்த அசானை நிறுத்தினார்கள், சத்தத்தை குறைத்து ஒலிபரப்பு செய்ய செய்ய சொன்னார்கள். இதே போலத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்த மிகப்பெரிய ஒரு அமைச்சருடைய செயலாளர், பிரதம பிரதம அமைச்சருடைய முக்கியமான செயலாளராக இருந்து பின்னர் ஒலிபரப்புத்துறையில் பொறுப்பாக இருந்த ஒருவர் இதனை ஜாவத்த பகுதியில் பள்ளிவாசலில் அசான் சொல்வது தனக்கு பாதிப்பாக இருக்கிறது, இடைஞ்சலாக இருக்கிறது என்று சொல்லி சத்தத்தை குறைத்தோ ஒலிபரப்பில் நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டார்கள். அப்படி அது நடந்தது. அப்படியே இருக்க ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நீதிமன்றத்தில் வெலிகாமத்து பள்ளியுடைய அந்த பிரச்சனை வந்தது. நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர் பள்ளிவாசல்கள் அதான் சொல்வது பற்றி நான் என்னுடைய தலைவர் திரு ஹட்சன் சமரசிங்க அவர்களோடு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே சவ்வால் மாதத்தின் தலைப்புறை அன்று நோன்பு பிறநாள் அன்று என்னுடைய கொழும்பு இல்லத்துக்கு அழைத்து கதைத்தேன். பிறநாள் பகல் உணவு கொடுத்தேன். அவரோடு சேர்ந்து அவருடைய நிர்வாகிகள் இருவரும் வந்தார்கள். மர்ஹூம் முஸ்லிம் சேவைய முஸ்லிம் சமய கலாசார முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹாஜி ஏ எச் எம் அசூர் அவர்கள் வர இருந்தார்கள். அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. என்றாலும் நான் தலைவர் ஹட்சன் சமரசிங்க அவர்களோடு பேசினேன். அந்த பேச்சில் அவர்கள் சொன்னார்கள், அஹமத் முனவர், நாளை நீங்கள் வானொலியம் வந்ததும் என்னுடன் பேசுங்கள், நான் ஜனாதிபதியம் இருந்து சொல்லிவிட்டு இந்த விடயத்தை நாங்கள் ஒளிபரப்புவோம். ஆனால் ஒன்று, வானொலியில் ஒளிபரப்பலாம், மற்ற மற்ற சேவைகள் தடைப்படலாம், பிரச்சனை வரலாம். நீங்கள் விளம்பரம் தந்து வியாபாரமாக இதனை வர்த்தகமாக செய்யாவிட்டாலும் ஒரு சேவையாக செய்வோம். ஆனால் நீங்கள் விளம்பரம் எடுத்துக் கொடுத்தால் எனக்கு மற்ற சேவையினர்களை மற்ற திறத்தினர்களை எனக்கு சொல்லி காரணம் சொல்லி ஐந்து வேளை அசானுக்கு உடன்படலாம் என்று சொன்னார்கள். அந்த உடன்பாட்டின் பிரகாரம் மறுநாள் நான் கந்தூர் சென்று வானொலி நிலையம் சென்று தலைவரை கண்டு கதைத்தேன். நண்பர் ஹிக்கம் அவர்களை அழைத்துச் சென்று இது பற்றி பேசினேன். அப்பொழுது முஸ்லிம் சேவைக்கு பொறுப்பாக மர்ஹூம் நூரானியா ஹசன் அவர்கள் இருந்தார்கள். நான் கட்டுப்பாட்டாளராக இருந்தேன். இது அசான் ஏற்படுத்திய அடுத்த மாதத்துக்குள் எனக்கு பணிப்பாளர் பதவியும் கிடைத்தது. காரணம், சகோதரர் நூரானியா ஹசன் அவர்கள் மலையக சேவைக்கு பொறுப்பாக சென்றார்கள். என்றாலும் நான் இந்த அசானை ஒளிபரப்ப வேண்டும் என்ற ஆதங்கம் ஏற்படுத்தினால் ஏற்பட்டதனால் தொடர்ந்து தலைவரை நான் நிறுத்தவில்லை. பேசினேன், நண்பர்கள் பலரை நாடினேன், வியாபாரிகள் பலரிடம் கேட்டேன். சார், இது சரி வருகிறது, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஆரம்பிக்கலாம். உடனடியாக நமது மார்க்கெட்டிங், அதாவது முகவராக இருக்கின்ற ஏஜென்சி விற்பனை முகவராக இருக்கின்ற சகோதரர் நமது அறிவிப்பாளர், மூத்த அறிவிப்பாளர் சகோதரர் ஹிக்கம் அவர்களை நாடி ரெண்டு விளம்பரங்கள் பெற்றுக் கொடுத்து அசானை ஒளிபரப்ப ஏற்பாடு செய்தோம். ஒரு வாரம் இரண்டு வாரம் இலவசமாக ஒளிபரப்பினார்கள் தலைவர் திரு ஹட்சன் சமரசிங்க அவர்கள். பிறகு நாங்கள் விளம்பரம் பெற்றுக் கொடுத்து அசானை தொடர்ந்து வானொலியில் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து பதினைந்து வருடங்கள் இன்று இந்த பதினைந்து வருடம், அதாவது ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு எனக்கு தொழில் கிடைத்தும் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள். அந்த நினைவாகவும் இந்த நினைவாகவும் இந்த அசான் வரலாற்றை சுருக்கமாக சொல்லி உங்கள் நெஞ்சத்து நினைவாக இலங்கையில் இந்த அசானை வைத்துக் கொண்டு இனவாதிகள் சில வியாபாரம் செய்ய முற்பட்டார்கள். அதுவும் தடுக்கப்பட்டது. கடந்த பல ஆண்டுகளாக இலங்கை முஸ்லிம்கள் மத்தியில் மிகச் செல்வாக்கு பெற்ற பலர் இதனை தடுத்து நிறுத்த இடம் கொடுக்கவில்லை. அவர்கள் பாராளுமன்றத்திலும் குரல் எழுப்பினார்கள். மர்ஹூம் ஏச் எம் அஸ்வர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இதனை அடிக்கடி சொல்லி பாராட்டி கொண்டிருப்பார்கள். ஹன்சாட் பதிவுகள் பல இருக்கின்றன. அந்த வகையிலே வலிகாமத்தில் இரண்டு பள்ளிவாசல் நடந்த முருகல் நிலை காரணமாக, சூழல் மாசடைவது காரணமாக ஒலிபெருக்கியை நீங்கள் சத்தத்தை பள்ளிவாசலிருந்து குறைத்து அந்த ஒலிபெருக்கியில் அதான் சொல்லாமல் ஐந்து வேளையும் பள்ளிவாசலுக்குள் நீங்கள் கேட்கக்கூடியதாக அதான் சொல்லுங்கள் என்று நீதிமன்றம் கொடுத்த நீதிபதி கொடுத்த அந்த தீர்ப்புக்கு ஏற்ப நன்மையாக நாங்கள் மாற்றிக்கொண்டு முழு நாட்டுக்கும் கேட்கக்கூடியதாக ஒவ்வொரு வீட்டிலும் ஒலிக்கக்கூடியதாக எங்கள் வானொலி உங்கள் வீட்டுக்குள்ளே அசானை எடுத்து வந்திருக்கிறது. ஆகவே நேரத்துக்கு தொழுகைக்கு செல்வதற்கு அசானை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். வீடுகளில் இருக்கின்ற அன்பு தாய்மார்கள், பெண்கள் நேரத்துக்கு வானொலியை திருப்பி இந்த அசானை நீங்கள் கேட்கலாம், தொழுகையை நடத்தி கொள்ளலாம். இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையில் இதுதான் ஒரு மிக முக்கியமான குறிப்பு. அந்த வகையிலே என்னுடைய பங்களிப்பு உங்களுக்கு மிக தனித்துவமாக இருக்கட்டும் என்ற துவாக்களை கேட்டுக்கொண்டு இவ்வளவு நேரமும் பொறுமையோடு இதனை கேட்டுக்கொண்டு என்னுடைய முதல் நிகழ்ச்சியிலும் நீங்கள் எவ்வளவு ஆதரவு தெரிவித்தீர்களோ, கருத்து தெரிவித்தீர்களோ, அதுபோன்று நல்ல பதிவுகளையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் அன்போடு சந்திப்போம். நான் அடைகிறேன் பெருமகிழ்ச்சி. சமுதாயம் பெறட்டும் பேருணர்ச்சி. AHMED MUNAWWAR விடைபெறுகிறேன். சமுதாயத்தை பற்றி சிந்திப்போம். வரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். புகழனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.